வணக்கம். விடுதலை இராஜேந்திரன். பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி செய்யாத மாநிலங்களில் அனைத்து துறைகளிலும் பாகுபாடு காட்டி வெறுப்புணர்ச்சியோடு செயல்பட்டு வந்தது ஒன்றிய அரசு. கேட்ட நிதியை கொடுப்பதில்லை, கேட்ட திட்டங்களுக்கு அனுமதிப்பதில்லை, பழிவாங்கும் நடவடிக்கைகளை தொடர்ச்சியாக மேற்கொண்டு வந்தன. இப்போது நாடாளுமன்ற தேர்தலில் இந்த மாநிலங்களிலிருந்து ஓட்டுகளை பெற வேண்டிய கட்டாயம் ஒன்றிய ஆட்சிக்கு வந்தது. இப்போது என்ன செய்வது என்று புரியாமல் தடுமாறி அவர்கள் தவித்து கொண்டு இருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் வரலாறு காணாத அளவிற்கு மழை பொழிந்து வெள்ளம் ஊரெங்கும் பாய்ந்து கடும் சேதங்களை உருவாக்கின. முப்பத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய் தேசிய பேரிடர் நிதியிலிருந்து தமிழ்நாடு அரசு கேட்டது. ஒரு பைசா கூட கொடுக்க முடியாது என்று அடம் பிடித்தது ஒன்றிய பாஜக ஆட்சி. தமிழ்நாடு அரசு இதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் நியாயம் கேட்டு வழக்கு தொடர்ந்தது. வழக்கு இப்போது விசாரணையில் இருக்கிறது. கர்நாடகத்தில் பாஜகவை தோற்கடித்து மக்கள் காங்கிரஸ் ஆட்சியை கொண்டு வந்தார்கள். காங்கிரஸ் ஆட்சி வந்ததற்கு பிறகு அங்கே கடுமையான பஞ்சம் நிலவிய நேரத்தில் உதவி கேட்டு கர்நாடக அரசு கேட்டபோது எந்த உதவியையும் செய்ய ஒன்றிய அரசு மறுத்தது. கர்நாடக அரசு உச்சநீதிமன்றத்தை நாடியது. உச்சநீதிமன்றம் இந்த வழக்கை கேட்டு விசாரித்து மாநில அரசுகளும் மத்திய அரசும் இதில் கலந்து பேசி ஒரு சமாதானமான முடிவுக்கு வர வேண்டும் என்ற ஒரு கருத்துரையை கூறி ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி வழக்கை தள்ளி வைத்தது. ஏப்ரல் இருபத்தெட்டாம் தேதி நாளை வழக்கு விசாரணைக்கு வர இருக்கிற நிலையில் இரண்டு நாட்களுக்கு முன்பு இருபத்தி ஆறாம் தேதி திடீரென்று கர்நாடக அரசுக்கு மூவாயிரத்து நானூற்றி ஐம்பத்தி நாலு கோடி ரூபாய் நிவாரண நிதியாக உள்துறை அமைச்சகம் அறிவித்து இருக்கிறது. நீதிமன்றம் இதில் கடுமையான நடவடிக்கை எடுக்கக்கூடும் என்பது ஒரு காரணம். கர்நாடகத்தில் நடந்து முடிந்த முதல்கட்ட வாக்குப்பதிவில் பாஜக ஆட்சிக்கு சாதகமாக அது இல்லை என்ற கருத்துகள் வந்தது மற்றொரு காரணம். ஆக அரசியல் காரணங்களுக்காகவும் நீதிமன்றத்தினுடைய மிரட்டலுக்கு காரணமாகவும் ஒன்றிய ஆட்சி இன்றைக்கு பணிந்து போய் இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்கிறது. இது கூட நியாயமான நாங்கள் கேட்ட தொகை அல்ல என்று கர்நாடக முதலமைச்சர் கூறுகிறார். தமிழக முதலமைச்சர் கேட்ட மூவாயிரத்தி ஐநூறு கோடிக்கு வெறும் இருநூத்தி எழுபத்தி ஆறு கோடியை மட்டும் கூறி அடி அனு அனுமதித்ததோடு இது நிதியும் இல்லை நீதியும் இல்லை என்று தமிழக முதலமைச்சர் இதை சுட்டிக்காட்டி கண்டித்து இருக்கிறார். தமிழ்நாடு அரசு நீதிமன்றம் போனதனால்தான் இதுவும் கிடைத்தது என்றும் அவர் கூறியிருக்கிறார். இதேபோல கேரள மாநில ஆளுநர் கேரள அரசு அனுப்பிய மசோதாக்களுக்கு ஒப்புதல் தராமல் பல மசோதாக்களை கிடப்பில் போட்டு வைத்திருந்தார். ஏற்கனவே உச்சநீதிமன்றம் ஆளுநர்கள் இப்படி கிடப்பில் போடக்கூடாது என்று கண்டித்த பிறகும் கூட இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக கிடப்பில் போடப்பட்டு வைத்திருந்த ஐந்து மசோதாக்களுக்கு திடீரென்று நேற்று கேரள மாநில ஆளுநர் ஒப்புதல் அளித்து இருக்கிறார் என்ற செய்தியும் வந்து இருக்கிறது. ஆக நீதிமன்றம் மிரட்ட வேண்டும், சட்ட மீறல்களை செய்கின்றவர்களை நீதிமன்றம் தட்டி கேட்கிறதே என்ற பயத்தினாலும் வாக்காளர்கள் தங்களுக்கு வாக்களிக்காமல் போய்விடுவார்களோ என்ற அச்சத்தின் காரணமாகவும் இப்படிப்பட்ட முடிவுகளை எடுக்கிறது ஒரு ஒன்றிய ஆட்சியை தவிர மக்கள் நலனை பற்றி இவர்கள் எப்போதும் சிந்திப்பதே கிடையாது. அதேபோல் இந்தியாவிலிருந்து வெங்காய ஏற்றுமதிக்கு தடை விதித்து ஒரு உத்தரவை ஒன்றிய ஆட்சி பிறப்பித்திருந்தது. உள்நாட்டில் போதுமான வெங்காய விளைச்சல் இல்லை, கடுமையான தட்டுப்பாடுகளை சந்திக்கக்கூடும், எனவே வெளிநாட்டுக்கு சர்வதேச சந்தையில் ஏற்றுமதி செய்தால் உள்நாட்டு நெருக்கடி ஏற்படும் என்று அறிவித்து அந்த தடையை அவர்கள் அறிவித்தார்கள். ஐந்து மாதமாக அந்த தடை இப்போது அமலில் இருந்து கொண்டிருக்கிறது. இப்போது மகாராஷ்டிரா மாநிலத்தில் சில தொகுதிகளில் வெங்காய ஏற்றுமதியாளர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த ஏற்றுமதி தடை கடுமையான வர்த்தக பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. எதிர்க்கட்சிகள் இந்த வர்த்தக பாதிப்பை சுட்டிக்காட்டி பேசினார்கள். அதற்காக திருதோணி உள்ளிட்ட சில தொகுதிகளில் வெங்காய ஏற்றுமதியாளர்களின் ஆதரவை பெற்று அந்த தொகுதியில் தனது கட்சி வேட்பாளர்கள் வெற்றி பெற வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துக்காக திடீரென்று நேற்று வெங்காய ஏற்றுமதிக்கு விதிக்கப்பட்ட தடையை ஒன்றிய ஆட்சி நீக்கி இருக்கிறது. மாநில பாஜக முதலமைச்சரும் பாஜக தலைவர்களும் பாஜகவுடைய தேர்தல் வெற்றிக்கு இது மிகப்பெரிய அளவிற்கு உதவி செய்யக்கூடிய முடிவு என்று வெளிப்படையாகவே அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். ஆக கட்சி தேர்தல் கட்சியினுடைய நலன் என்ற கண்ணோட்டத்துக்காக மக்கள் நலனை பற்றி கவலைப்படாமல் இப்படி மக்கள் அனைவருக்கும் நாங்கள் தான் பிரதமர், மக்கள் அனைவருக்கும் நடப்பதுதான் ஒன்றிய ஆட்சி என்ற கவலையும் இல்லாமல் மத துவேஷம், கட்சி துவேஷம் என்ற அடிப்படையில் செயல்படுகிற ஒரு கட்சியாக ஒன்றிய பாஜக ஆட்சி இருந்து கொண்டு இருக்கிறது. மகாராஷ்டிரா தேர்தலில் போய் பேசுகிற போது கூட அவர் திமுகவை திட்டித்தான் பேசுகிறார். தமிழ்நாட்டில் போதைப்பொருள் வழக்கம் அதிகமாக வந்து வந்து கொண்டிருக்கிறது, ஏதோ மாநில ஆட்சியே போதைப் பொருளை வளர்த்து விடுவதைப் போல தமிழ்நாட்டில் பிரச்சாரம் செய்தார். குஜராத்தில் போதைப் பொருளை எந்த வகையில் உற்பத்தி செய்யலாம், தயாரிக்கலாம் என்று ஒரு ஆராய்ச்சி நிறுவனமே செயல்படுவது கண்டுபிடிக்கப்பட்டு அங்கிருந்து முன்னூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருள்கள் நேற்று கைப்பற்றப்பட்டதாக செய்திகள் வந்திருக்கின்றன. மோடி இதற்கெல்லாம் என்ன பதிலை கூறப்போகிறார்? வரப்போகின்ற தேர்தல் என்பது இந்தியா கூட்டணிக்கு வெற்றி வாகை சூடக்கூடிய தேர்தலாகத்தான் இருக்கப் போகிறது என்று உளவு நிறுவனங்கள் செய்து தந்து கொண்டிருக்கிற நிலையில் பாஜகவினுடைய தடுமாற்றமும் குழப்பமும் அச்சமும் தான் இப்படிப்பட்ட முடிவுகளை அவர்கள் எடுக்க வைத்திருக்கிறது. மக்கள் நிச்சயமாக சிந்திப்பார்கள். நன்றி, வணக்கம்.